Taste Daily.
Kallakurichi கள்ளசாராய விவகாரத்தை சிபிஐ விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மாற்றி இருப்பது இந்த 3.5 ஆண்டு கால ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய கரும்புள்ளி. இது மிகப்பெரியது ஒரு கரும்புள்ளி. It's a black mark. தமிழக காவல்துறை மீது, முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையின் மீது தன்னுடைய அவநம்பிக்கையை மீண்டும் ஒருமுறை சென்னை உயர்நீதிமன்றம் இன்று இடித்துரைத்திருக்கிறது. தன்னுடைய அவநம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்கிறது. இது தமிழக அரசின் தலையில் விழுந்த ஒரு குட்டு. இது எதை காட்டுதுன்னா, சட்டம் ஒழுங்கு வந்து சீரான இடைவெளியில் சீரழிந்து வருகிறது. இவர்கள் நேர்மையானவர்களாக இருந்தால் கள்ளச்சாராய விசாரணையை கூட இவங்க சிபிஐ வேணான்னு சொல்றதை புரிஞ்சுக்கலாங்க. அண்ணா நகர் குழந்தை விஷயத்துல ஏங்க சிபிஐ வேணான்றாங்க? நான் என்ன சொல்றேன், இந்த மாதிரி விவகாரங்களை இவங்களே சிபிஐ கொடுத்துருக்கோம். ஆனால் பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பை மீறி போக முடியல.
அவங்களோட கைகளே கட்டப்பட்டிருக்கு.
கட்டப்பட்டிருக்குங்க. அது கண்ணு முன்னால தெரியுதுங்க. அந்த லோக்கல் எம்எல்ஏ அசம்பிளியில பேசுறாருங்க, இவ்வளவு கொடுமை நடக்குதுன்னு. அடுத்த அசம்பிளியில அவரை பேச விடாம தடுக்கிறாங்க. இது நடந்தோன்னா அவர் அழுகுறாரு, கண்ணீர் விட்டு அழுகுறாரு, நான் தலையா அடிச்சுக்கிட்டேன் கேட்கலன்னு. அப்ப நீங்க கிளியரா தெரியுதுல்ல, ஸ்டேஷன் வாசல்ல போட்டு விற்கிறான், இது கண்ணு உள்ளங்கை பொண்ணு கண்ணாடி தேவையா? சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் வெகு விரைவாக சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு உயர்நீதிமன்றம் வைத்த இந்த குட்டு தான் சாட்சி.
சார், இது காவல்துறையினுடைய இயலாமை அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை காவல்துறையினுடைய கட்டுப்பாடை ஒட்டுமொத்தமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வச்சிருக்கிறார் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல, அது வந்து உண்மையாகவே முதல்வருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கா அப்படின்ற கேள்வியும் சேர்ந்து வரும்.
காவல்துறையை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சருடைய அந்த ஒரு நிலை என்பது இன்று நெருக்கடிக்குள்ளாகிறது.
இங்கே ஒரு யதார்த்தமான ஒரு கேள்விங்க சார். இப்போ காவல்துறை அப்படிங்கிற அந்த துறை மட்டுமே பலியிடப்படுகிறது, அதை தாண்டி போக மாட்டேங்குது அப்படிங்கிறதுல வந்து
அது கோர்ட் ஏன் போல நீங்க கேட்குறீங்க? கோர்ட் வந்து சில நேரங்களில் வந்து போகும், பல நேரங்களில் போவாது.
சிபிஐ விசாரணைக்கு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிற எண்ணத்துக்கு பின்னாடி தமிழக காவல்துறையின் திறனுக்கு ஒரு சவால் அப்படின்ற அந்த இடத்துக்கு போயிடக்கூடாது.
அது அவங்க கொடுக்குற சார்ஜ் அப்போ ஒழுங்காக இருந்திருக்கணும். இந்த 5 மாசத்துல நடவடிக்கை எடுத்து ஒரு சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணியிருந்தா இன்ட்ரீம் சார்ஜ் ஷீட்டுங்க பண்ணாங்களான்னு தெரியாது. விசிபிளாக யார் மேலே நடவடிக்கை எடுத்தாங்க, இதெல்லாம் அங்கே பேசியிருக்காங்கல்ல. இதை பேசும்போது அந்த பொன் குழந்தை விஷயம் உங்களுக்கு ரத்தம் கொதிக்கும். ஏன்னா கொடுமைகளெல்லாம் கொடுமை, குழந்தைகளுக்கு எதிராக இழைக்கப்படுற கொடுமை இல்லையா? உங்கள் வீட்டில் அந்த மாதிரி நடந்திருந்தா, யாராவது ஒரு காவல்துறை நண்பர் ஒருத்தர் வீட்டில், அவங்க வீட்டில் இப்படி நடந்திருந்தா அவங்க எப்படி அதை துடிப்பாங்க? இந்த பாவத்துக்கெல்லாம் உங்களுக்கு மன்னிப்பு உண்டா? இன்னைக்கு என்ன 2 இன்சிடென்ட் நடந்தது இல்லை? பள்ளி ஆசிரியை கொல்லப்பட்டிருக்கிறார், ஒரு வழக்கறிஞர்
மல்லிப்பட்டினத்தில்
தஞ்சாவூர் மல்லிப்பட்டினம்
கொல்லப்பட்டிருக்கிறார், ஒரு டாக்டர், ஒரு வக்கீல், ஒரு ஸ்கூல் டீச்சர். நிர்வாகத்தில் இவ்வளோ சிக்கல் வந்திருக்காங்க. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது இல்லை? அப்போ இதுக்கு என்ன பதில்? திராவிட மாடல் அரசு, சமூக நீதி, திராவிடியன் ஸ்டாக்கு, எங்கள் சாதனைகளை நாங்கள் தான் மிஞ்ச முடியும்னு ஒரு கனவுலகத்தில் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. களத்தில் நிலைமை வேற. எல்லா துறையும் இன்னைக்கு மோசமாக இருக்குங்க. நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரி கீழே ஒன்றும் தேனும் பாலும் ஓடலை. உங்கள் கவர்மெண்ட் மிகப்பெரிய சிக்கலை நோக்கி போய்கிட்டு இருக்குது.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ ஆக்சுவலி வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இன்னைக்கு நடந்த விஷயமாக அந்த கள்ளக்குறிச்சி விஷச்சாராய அந்த மரணங்கள் அந்த இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு நகர்வாக சிபிசிஐடி கிட்ட இருந்து கேஸ் வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. அது தொடர்பான வழக்கு விசாரணை அது அறிவிப்பின் பொழுது வந்து உயர்நீதிமன்றம் காவல்துறையை ரொம்ப கடுமையாக சாடிய வகையிலே அவர்களுடைய கருத்துக்கள் இருந்தது. கல்லெறியும் தூரத்தில் அதெல்லாம் விற்கப்பட்டும் கள்ளச்சாராயம் விற்கப்பட்டும் கூட உங்களுக்கு தெரியலன்னு சொல்றதை எங்களால் ஏற்றுக்க முடியல அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு அத்தனை பாயிண்ட்ஸ்களும் வந்திருக்கு. ஸோ தற்போது வந்திருக்கிற இந்த முடிவை பற்றின உங்களுடைய முதல் பார்வை என்னவாக?
இது மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு. 4 மாதங்களுக்கு முன்பு ஜூலை மாதம் நடந்தது, 4 months before நடந்தது. 70 பேருக்கு கிட்டத்தட்ட செத்து போயிருக்காங்க. 100க்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்ஃபேக்ட் இறந்து போனவர்கள் ஒரு விதத்தில் புண்ணியசாலிகள், உயிரோடு இருப்பவர்கள் காலம் முழுவதும் அந்த துன்பங்களை அனுபவிக்க வேண்டியவர்கள். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டு, கண் பார்வை போய், சிறுநீரகங்கள் பாதிக்கப்பட்டு, தோல் நோய்களுக்கு உள்ளாகி மாண்டவர்கள் புனிதவான்கள், அதிர்ஷ்டசாலிகள் என்று நாம் சொல்லலாம். கள்ளசாராய சாவுகளில் மட்டும் குறிப்பாக கண் பார்வையெல்லாம் கடுமையாக பாதிக்கப்படும், சிறுநீரகங்கள் பழுதாயிடும். அவங்கள காலம் பூரா வச்சு பராமரிப்பது வந்து குடும்பத்துக்கும் சுமையாயிடும், சமூகத்துக்கும் சுமையாயிடும். இந்த சம்பவத்தில் வந்து கள்ளசாராயம் அந்த காவல் நிலையத்துக்கு அருகிலேயே காய்ச்சப்பட்டது என்பது அந்த தொகுதியோட எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய அதிமுக எம்எல்ஏ தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே வந்தார். இந்த சம்பவத்துக்கு பிறகு அவர் கண்ணீர் விட்டு அழுதார், பேட்டி கொடுத்தார். அவர் சட்டமன்றத்தில் இந்த ஆண்டு பிப்ரவரி மார்ச் மாதங்களில் இந்த பிரச்சனையை கிளப்பும்போது, அதற்கு முந்தின ஆண்டுகளை கிளப்பும் போதும் அரசு உரிய நடவடிக்கை எடுத்திருந்ததுன்னா இந்த பிரச்சனையே வந்திருக்காது. என்ன சொல்லப்போனால் கடந்த ஆண்டு அவர் பேசினார், இந்த ஆண்டு அவருக்கு பேச சபாநாயகர் அனுமதி கொடுத்தார்னு அவர் தெளிவாகவே பேட்டியை கொடுத்தார். சபாநாயகர் இப்போ அவர் ஆமாம்
அதுவும் இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நடந்த ப்ரெஸ் மீட்ல எவர் இல்லை. இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் நடந்த ப்ரெஸ் மீட்ல அவர் இல்லை, திமுக சார்ந்தவர் உட்காந்து பேட்டி கொடுத்துட்டு
பேட்டி கொடுக்குற அந்த தொகுதி எம்எல்ஏ இல்லாமல் திமுகவை சார்ந்த வேறு ஒருவர் அவங்க பேட்டி கொடுக்குறாரு. ஒரு 2 திமுக பக்கத்து தொகுதி அவர், 2 திமுக முக்கியஸ்தர்கள் அந்த விவகாரத்தில் அவருடைய பெயர் அடிபட்டது.
பக்கத்து தொகுதியை சேர்ந்தவர்.
இன்னும் சொல்ல போனால் சம்பவம் நடந்த உடனே வந்து கலெக்டர் கொடுக்குற ப்ரெஸ் மீட்டில் அந்த பக்கத்தில் இருக்கவங்க அந்த எம்எல்ஏக்கள், மாவட்ட திமுக மாவட்ட செயலாளர்கள் உட்காந்துருக்காங்க. அது கள்ளசாராய சாவு இல்லைன்னு அந்த எஸ்பியும் கலெக்டரும் மறுத்தாங்க, அவங்களுக்கு தெரியும். அதனால தான் நிறைய பேர் வீட்டில் வாங்கி வச்சிருந்தவங்க கொடுத்து இறப்பு எண்ணிக்கை அதிகரித்ததுக்கு அதுக்கு ஒரு காரணம். அது எந்த அளவுக்கு மோசமாக போச்சுன்னா அதனால தான் அரசாங்கமே அந்த கலெக்டரை பணியிட மாற்றம் பண்ணிவிட்டு அந்த எஸ்பியை சஸ்பெண்ட் பண்ணாங்க. வழக்கமாக எஸ்பியை வந்து போலீஸை வந்து எஸ்பி லெவல் ஆஃபீஸரை கவர்மெண்ட்டு சஸ்பெண்டே பண்ணாது, போலீஸ் லாபியை விட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த அளவுக்கு நிலைமை தீவிரம் அடைஞ்சது இருக்குன்றதுக்கு அது ஒரு உதாரணம். அதெல்லாம் தான் இன்றைக்கி காமிச்சிருக்கு. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் 50 அடி தூரத்தில் வச்சு விற்றாங்கன்றது ஊரே சொல்லுது. அங்கே யார் போனாலும் சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு வந்த ரிப்போர்ட்டர்ஸ் சொல்கிறது எல்லாமே வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம் அதுன்னு. இவ்வளோ தூரம் இருக்கும்போது அந்த கலெக்டர் கொடுத்த ப்ரெஸ் மீட்டில் அதை மறுத்தார். இன்றைக்கி ஆகவே சிபிஐ விசாரணை கோரி அதிமுக, பாமக, பிஜேபி, தேமுதிக சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களின் அடிப்படையில் தான் இந்த விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருக்கு. ஏற்கனவே மாநில காவல்துறையோட சிபிசிஐடி விசாரிக்குது. ஆனால் இந்த 5 மாசத்துல யாராவது ஒரு திமுக எம்எல்ஏ, மாவட்ட செயலாளர் அவங்க கைது பண்ணாங்களா? விசாரிச்சிருக்கலாம், கைது பண்ணாங்களா? ஒரு போலீஸ்காரரை கைது பண்ணாங்களா? விசாரிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். அவங்க லோக்கல் போலீஸோட உதவி இல்லாமல் கள்ளசாராயம் விற்கவே முடியாதுன்னு ஓய்வு பெற்ற டிஜிபி வால்டர் தேவாரம் தொடர்ந்து பேட்டிகளில் சொல்கிறார். இந்த சம்பவத்துக்கு பிறகு சொன்னார் அவர். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அவர் கொடுத்த யூடியூப் பேட்டிகளில் இப்போ கிட்டத்தட்ட அவருக்கு 90 வயதாக போகிறது. வால்டர் ஐசக் தேவாரம் மீசை வச்சிருப்பார் பெருசாக, தெரியும்ல, பவர்ஃபுல் பர்சனாலிட்டி அவர். வீரப்பன் வேட்டையிலலாம் இருந்தவர். அவரை வச்சு தான் வால்டர் வடிவேலு படம்லாம் எடுத்தாங்க.
அவரோட ஆக்ஷன்ஸ்லாம் இப்போ கூட ரீகால் பண்ணப்படுறது.
இப்போ கூட ரீகால் பண்ணுவாங்க. ஒரு நேர்மையான அதிகாரி வால்டர் தேவாரம் சொல்கிறாரு, உள்ளூர் போலீஸ்காரன் அனுமதி இல்லாமல் உதவி இல்லாமல் கள்ளசாராயம் விற்க முடியாதுன்னு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் இல்லையா? எல்லாருக்கும் இதை யாராவது மறுக்க முடியுமா? அப்படி இருக்கும்போது இவ்வளோ பெரிய சாவு நடந்திருக்கு, தொடர்ந்து அவங்க குற்றச்சாட்டு நடக்கும்போது இன்னைக்கு இந்த சிபிசிஐடியிலேருந்து சிபிசிஐடி லோக்கல் சிபிஐன்னு வர்ணிக்கப்படுது. அந்த சிபிசிஐடி ஒரு 4 பேரை, போலீஸ்காரன் ஒரு 4 பேர், முக்கியஸ்தர்கள் திமுகவில் எம்எல்ஏ ரேங்க்ல இருக்கவங்கள யாராவது ஒரு 2 பேரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருந்தாங்கன்னா கூட சிபிஐ விசாரணைக்கு போயிருக்காது. நீங்கள் காப்பாற்றுறதுக்கு முயற்சி படுறீங்கன்றதுக்கு இது ஒரு முக்கியமான உதாரணம்.
அப்போ இந்த இடத்துல சிபிசிஐடியோட விசாரணை வந்து எந்த கோணத்துல எல்லாம் நகர்ந்திருக்கு, என்ன மாதிரி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு?
அது அவங்கள தான் கேட்கணும். அவங்க எந்த கோணத்தில் நகர்ந்ததுன்னு அவங்கள தான் கேட்கணும். சிபிசிஐடி விசாரணையில் நம்பிக்கை இல்லைன்னு தான் நாங்கள் கோர்ட்டு சிபிஐக்கு மாற்றுது. வழக்கமாக அவ்வளோ சீக்கிரமாக கோர்ட்டு சிபிஐக்கு மாற்றாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, சிபிஐக்கு ஒரு வழக்கம் மாற்றணும்னா மாநில அரசோட அனுமதி தேவை. அது எப்படின்னா மத்திய அரசு உத்தரவு போட்டுக்கிறான். மத்திய அரசு உத்தரவு போடாமல் மாநில அரசு அனுமதி இல்லாமல் சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னா எல்லா மாநிலங்களும் சிபிஐ விசாரணைக்கு ஜெனரல் கன்சென்ட், பொது அனுமதி கொடுத்து வச்சுருப்பாங்க. அதை வந்து மேற்கு வங்கத்தில் மம்தா பானர்ஜி, கேரளாவில் பினராயி விஜயன், பஞ்சாபில் ஆப் கவர்மெண்ட்டு, தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி கைதுக்கு பிறகு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு வாபஸ் வாங்கிடுச்சு அந்த ஜெனரல் கன்சல்ட்டை. அதோட அர்த்தம் என்னன்னா, அமித்ஷா நினச்சா கூட மோடி நினச்சா கூட இங்கே ஒரு சிபிஐ விசாரணை உத்தரவு போட முடியாது. ஆனால் நீதிமன்றம் ஹைகோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ நினச்சா உத்தரவு போடலாம். ஸோ ஜெனரல் கன்சென்ட் இங்கே வித்ட்ரா ஆன பிறகு சிபிஐ விசாரணைக்கு ஹைகோர்ட் உத்தரவு போடுது. இது மாநில காவல்துறை மீது தன்னுடைய அவநம்பிக்கையை சென்னை உயர்நீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை தெரிவித்திருக்கிறது. கரெக்டாக 2 வாரத்துக்கு மேலே நம்ம இங்கே பேசணும். அண்ணா நகர் காவல் நிலையத்தில் 10 வயது பெண் குழந்தையோட பாலியல் வன்புணர்வில் சிபிஐ விசாரணைக்கு டிவிஷன் பெஞ்ச், இதே மாதிரி ஒரு டிவிஷன் பெஞ்ச் 2 நீதிபதிகள் ஒரு உத்தரவிட்டது.
பாலியல்.
அதுக்கு பிறகு அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போனாங்க. அவங்க வந்து சிபிஐ விசாரணையை ஸ்டே பண்ணிட்டு 7 ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் போட்ட ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டிருக்காங்க. இது ரெண்டாவது கேஸ். அதுவே மாநில காவல்துறை மீது தமிழக காவல்துறை மீது, முதலமைச்சரின் நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையின் மீது தன்னுடைய அவநம்பிக்கையை மீண்டும் ஒரு முறை சென்னை உயர்நீதிமன்றம் இன்று இடித்துரைத்திருக்கிறது. தன்னுடைய அவநம்பிக்கையை வெளிப்படுத்தியிருக்கிறது. இது தமிழக அரசின் தலையில் விழுந்த ஒரு குட்டு. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய விவகாரத்தை சிபிஐ விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் மாற்றி இருப்பது இந்த 3.5 ஆண்டு கால ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய கரும்புள்ளி. இது மிகப்பெரியது ஒரு கரும்புள்ளி. It's a black mark. நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி விவகாரங்களை இவங்களே சிபிஐ கொடுத்துடணும். இவர்கள் நேர்மையானவர்களாக இருந்தால். கள்ளச்சாராய விசாரணையை கூட இவங்க சிபிஐ வேணான்னு சொல்கிறத புரிஞ்சுக்கலாங்க. அண்ணா நகர் குழந்தை விஷயத்தில் ஏங்க சிபிஐ வேணான்றாங்க? இதில் கூட கட்சிக்காரனை காப்பாற்றணும் இல்லைங்க, புரியுதுங்க.
ஆனா அப்படி கொடுத்தா
கட்சிக்காரனை காப்பாற்றணும், சாராயம் குடிக்கிறவன் தெரிஞ்சு தான் குடிக்கிறான், அவன் வாயில கொண்டு போய் யாரும் ஊற்றலை, போலீஸ்காரன் காலாகாலமாக லஞ்சம் வாங்குறான், கள்ள சாராயத்தை ஒழிக்கவே முடியாது, அது சமூகத்தோட பிரச்சனை, போலீஸோட பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் எஸ், ஓரளவு நியாயமான விஷயம்தான், நான் ஒத்துக்கிறேன்.
வாதத்துக்கு வச்சுக்கலாம்,
ஒரு வாதத்துக்கு வச்சுக்கலாம். கள்ள சாராயத்தை போலீஸ் மட்டும் ஒழிக்க முடியாது, அரசியல்வாதி நினச்சா தான் ஒழிக்க முடியும், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் 10 வயசு பெண் குழந்தை பாலியல் வன்புணர்வு பண்ண விஷயத்தில் லோக்கல் இன்ஸ்பெக்டர் சம்மந்தப்பட்ட குழந்தையோட பெற்றோர்களை துன்புறுத்துனாங்க, குற்றம் சாட்டியவர்களே குற்றவாளிகளாக மாற்றினாங்கன்னு சிபிஐ விசாரணைக்கு மாற்றினப்ப அந்த வழக்கை எதுக்கு நீங்கள் மறுபடியும் ஸ்டே கேட்டு போனீங்க? அது 50 லட்ச ரூபாய் ஃபீஸ் கொடுத்து ஒரு பெரிய வக்கீலை வச்சு.
இல்லை சார், இது காவல்துறையினுடைய இயலாமை அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்லை காவல்துறையினுடைய கட்டுப்பாடை ஒட்டுமொத்தமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வச்சிருக்கிறார் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல, அது வந்து உண்மையாகவே முதல்வருடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கா அப்படின்ற கேள்வியும் சேர்ந்து வரும்ல.
இல்லை, இது லார்ஜர் கொஸ்டின். இதில் இதுக்கு தான் தனியாக ஒரு உள்துறை அமைச்சர் வேணுன்றது. தமிழ்நாட்டில் வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் கடைசியாக கக்கன் அவர்கள் உள்துறை அமைச்சராக இருந்தார், பக்தவச்சலம் முதலமைச்சராக இருக்கும்போது 67. அதுக்கு பிறகு வந்த திராவிட கழகங்களோட ஆட்சியில் அண்ணாதுரை, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஓ பன்னீர்செல்வம், எடப்பாடி பழனிசாமி, ஸ்டாலின், 7 முதலமைச்சர்கள். நடுப்புற ஒரு 15 நாள் ஜானகி அம்மா, 8 முதலமைச்சர்கள் காலத்தில் காவல்துறை என்பது முதலமைச்சர் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. தனியாக உள்துறை அமைச்சரை நியமிக்கிறதுல இருக்க ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, பெரிய பிரச்சனை வந்ததுன்னா அவங்கள பலிகடா வாய்க்கலாம். ஆனால் இங்கே வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு பிறகு இந்த 57 வருடங்களில் இவங்க யார் முதலமைச்சரோ அவங்க தான் காவல்துறையை கையில் வச்சுருக்காங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்புக்கு இதில் ஒரு தார்மீக பொறுப்பு இருக்குது. ஏன்னா தொடர்ந்து நடக்குது. அப்போ எங்கேயோ ஸ்ட்ரக்சரலி போலீஸை ஹேண்டில் பண்ணுறதுல பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்புக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குது. எப்படிங்க இதெல்லாம் நடக்கும்? கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட் நீங்கள் அதுவும் அசம்பிளி நடக்கும்போது கிட்டத்தட்ட உங்களுக்கு நடந்தது. அசம்பிளி நடக்கும்போது அது கள்ளசாராயம் காய்ச்சக்கூடாதுன்னுவாங்க. அந்த ஒரு புரிதல் கூட வந்து காவல்துறைக்கு இல்லை, இன்டெலிஜென்ஸுக்கு இல்லைன்னா அப்போ எங்கே எவ்வளோ பெரிய பிரச்சனை இது. ஜெயலலிதா கருணாநிதி பீரியடில் வந்து குறைஞ்சபட்சம் கள்ள சாராய சாவுகள் அசம்பிளி நடக்கும்போது நடக்காது. ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு போவாங்களாம், ஓப்பனாக சொல்லுவாங்க, இந்த பொதுவாக தொலைச்சிடும், இந்த 2 மாதம் எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் காய்ச்சிப்பாங்க. சரி, இதை பாருங்கள், கள்ளச்சாராயத்தை முழுக்க முழுக்க ஒழிக்கிறது போலீஸோட வேலை மட்டும் இல்லைன்றதை நான் ஒத்துக்கிறேன். அந்த பொறுப்பை போலீஸ் தலையில் மட்டும் வைக்க முடியாது. பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்புக்கு, அரசியல் தலைமைக்கு, முதலமைச்சருக்கு, அமைச்சர்களுக்கு, கட்சிக்காரனுக்கு, ஆளும் கட்சிக்காரனுக்கு அதில் நிறைய பொறுப்பு இருக்குது. அதில் மாற்று கருத்து
அதிக இடங்கள் நடத்துறதே இருக்கட்டும், எம்எல்ஏக்களாக இருக்கட்டும்,
ஆமாம், அவங்க ஆதரவு இல்லாமல் நடக்காது. கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்லேயே அங்கே போய் தடுக்கி விழுந்தால் அத்தனை பேரும் அந்த லோக்கலில் 2 DMK MLA பேரை தான் சொல்கிறாங்க.
வேலை தான் சார்.
எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், களத்திலே சொன்னாங்க.
நேரடி களத்திலே சொன்னாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்களே சொன்னாங்க.
இப்போ இந்த சிபிசிஐடி விசாரணையில் அந்த 2 பேரை தூக்கி நீ அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருந்தனா கூட, அல்லது வந்து ப்ரிலிமினரி சார்ஜ் ஷீட்டை பண்ண 5 மாதத்தில் போட்டிருந்தா கூட சிபிஐ விசாரணைக்கு போயிருக்காது. நீங்கள் ஏதோ ஒரு கனவு உலகத்தில் திராவிட மாடலு நாங்கள் நினைக்கிறது தான் நல்லது, நாங்கள் என்ன சொன்னது தான் இங்கே வந்து நாங்கள் அப்படியே தேனும் பாலும் ஓடுதுன்ற ஒரு கனவு உலகத்தில் இருக்கீங்க. இந்த தீர்ப்பு வந்து மாநில அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. இது எதை காட்டுதுன்னா, சட்டம் ஒழுங்கு வந்து சீரான இடைவெளியில் சீரழிந்து வருகிறது. அதாவது complete law and order collapse கிடையாது. நிச்சயமாக சட்டம் ஒழுங்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இந்த அரசுக்கு உருவாகிக்கிட்டு இருக்கு. நான் சொல்கிறத நீங்கள் உன்னிப்பாக கவனிக்கணும். லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸ் நான் சொல்லலை, சட்டம் ஒழுங்கு முழுவதும் சீரழிந்து விட்டது என்று நான் சொல்லவில்லை. ஆனால் சட்டம் ஒழுங்கு லா அண்ட் ஆர்டர் கொலாப்ஸை நோக்கி போகுது, சட்டம் ஒழுங்கு முழு சீரழிவை நோக்கி போகிறது. அதற்கான அறிகுறிகள் தான் இவையெல்லாம். 3 வார இடைவெளியில் தமிழக காவல்துறையை மிக கடுமையாக கண்டித்து சென்னை உயர்நீதிமன்றம் 2 தீர்ப்புகளை, 2 டிவிஷன் பெஞ்ச் கொடுத்த தீர்ப்பு கொடுத்திருக்கிறது என்பது தமிழக அரசுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. காவல்துறையை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சருடைய அந்த ஒரு நிலை என்பது இன்று நெருக்கடிக்குள்ளாகுகிறது.
இங்கே ஒரு யதார்த்தமான ஒரு கேள்விங்க சார். இப்போ இந்த இடத்துல கோர்ட் கேள்வி கேட்கும், கோர்ட் வைக்கிற கேள்விகள்ல இருக்கட்டும், இது மற்ற விமர்சனங்கள் ரீதியாக வரும் பொழுதாக இருக்கட்டும், இங்கே காவல்துறை அப்படிங்கிற அந்த துறை மட்டுமே பலியிடப்படுகிறது. அதை தாண்டி இருக்கிற அந்த மேல்மட்ட இல்லை அதுக்கு போக மாட்டேங்குது அப்படிங்கிறதுல வந்து
அதை தான் இவ்வளோ நேரம் சொன்னேன். அது கோர்ட் ஏன் போகல நீங்கள் கேட்குறீங்க. கோர்ட் வந்து சில நேரங்களில் வந்து போகும், பல நேரங்களில் போகாது. பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பை சாதாரணமாக கோர்ட்டு தொடாது, போலீஸோடையே நிறுத்திக்கும். அது அதில் பல சிக்கல்கள் இருக்குது. அதுவும் வந்து இப்போ ஒரு எடப்பாடி மாதிரி ஒரு வீக் சீஃப் மினிஸ்டராக இருந்தால் போவோம், ஸ்டாலின் மாதிரி பவர்ஃபுல் சீஃப் மினிஸ்டராக இருந்தால் போகாது. வெளிப்படையாக சொல்கிறதுனா புரியுதா? Judiciary is judiciary. See, இந்த அளவுக்கு வந்ததே பெரிய விஷயம். நான் உண்மையிலேயே இந்த தீர்ப்பை எதிர்பார்க்கல. நான் வந்து இந்த பெட்டிஷன்ஸ் எல்லாம் டிஸ்மிஸ் ஆகிடும், சிபிசிஐடி விசாரணையில் எங்களுக்கு பூரண நம்பிக்கை இருக்குது, தமிழக காவல்துறை நம்புகிறோம்னு சொல்லி கொஞ்சம் டைரக்ஷன்ஸ் கொடுத்து விரைவுபடுத்தணும், நீங்கள் நாளைக்குள்ளே முடிக்கணும் அப்படி சொல்லி யாரையும் தப்ப விடக்கூடாது அப்படின்னு ஒரு கீதோபதேசம்லாம் பண்ணி பெட்டிஷன்ஸை டிஸ்மிஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினச்சேன். ஆனால் தலைகீழ போயிருக்குது. இந்த நீதிமன்றங்களை நீங்கள் என்றைக்குமே கணிக்க முடியாது. Judiciary is always an unpredictable ஹார்ஸ்னுவாங்க. நல்ல தீர்ப்பு, நீதித்துறையின் மீதான சாமானிய மனிதனின் நம்பிக்கையை நிலைநிறுத்தக்கூடிய தீர்ப்பு. அங்கே லோக்கலில் ஆளுங்கட்சிக்காரன் எம்எல்ஏஸ் இன்வால்வ்டுன்றது ஊரே தெரிஞ்ச விஷயம். இந்த 5 மாதத்தில் யாராவது ஒருத்தரை கைது பண்ணீங்களா? சிபிசிஐடி வந்து சிபிஐ இணையான அமைப்புங்க, பவர்ஃபுல் பாடி, நல்ல ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க, திறமையான அதிகாரிகள் இருக்காங்க, குறைச்சி மதிப்பு இல்லை. ஆனால் பொலிட்டிக்கல் லீடர்ஷிப்பை மீறி போக முடியல.
அவங்களோட கைகளே கட்டப்பட்டிருக்கு.
கட்டப்பட்டிருக்குங்க, அது கண்ணு முன்னால் தெரியுதுங்க. அந்த லோக்கல் எம்எல்ஏ அசம்பிளியில் பேசுகிறாருங்க, இவ்வளோ கொடுமை நடக்குதுன்னு அடுத்த அசம்பிளியில் அவரை பேச விடாமல் தடுக்கிறாங்க. இது நடந்தோன்னே அவர் அழுகுறாரு, கண்ணீர் விட்டு அழுகுறாரு, நான் தலை தலையாக அடிச்சுக்கிட்டேன் கேட்கலன்னு. அப்போ நீங்கள் கிளியராக தெரியுதுல்ல, ஸ்டேஷன் வாசலில் போட்டு விற்கிறான், இது கண்ணு உள்ளங்கை பொண்ணு கண்ணாடி தேவையா? ஆகவே இது மிகப்பெரியது ஒரு பின்னடைவு. சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் வெகு விரைவாக சீரழிந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு உயர்நீதிமன்றம் வைத்த இந்த குட்டு தான் சாட்சி. இது எனக்கு 91 96 ஜெயலலிதா ஆட்சி காலத்தை ஞாபகப்படுத்துது. அங்கே கடைசி காலத்தில் கடைசி ஒரு இதே மாதிரி இன்னும் இந்த 1.5 வருஷம் இருக்குது இந்த கவர்மெண்ட்டுக்கு. அந்த கவர்மெண்ட்டுக்கு அப்படி தான் கடைசி ஒரு 2 வருஷத்தில் நிறையா தீர்ப்புகள் இந்த மாதிரி வந்தது. பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் கேஸ் வந்தது, சுடுகாட்டு ஊழல் வந்தது. ஸோ அந்த சீரழிவை நோக்கி போகுதுன்றதை காட்டணும். சில பாருங்க, முதலமைச்சரும் திமுக அரசும் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. ஆங்கிலத்தில் சொல்கிறோம், they have to pull up their socks. தங்களுக்கு தாங்களே பாராட்டு மழை தெரிவிச்சுக்கிட்டு, தங்களுக்கு நாளே புகழ் மாலைகளை சூட்டிக்கிட்டு, திராவிட மாடல் அரசு, சமூக நீதி, திராவிடியன் ஸ்டாக்கு, எங்கள் சாதனைகளை நாங்கள் தான் மிஞ்ச முடியும்னு ஒரு கனவுலகத்தில் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. களத்தில் நிலைமை வேற. தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கணும். இது வந்து நான் வந்து ஒரு உண்மையிலே மனசாட்சி உள்ள, நேர்மை உள்ள, சமநிலையோடு விஷயங்களை சீர்தூக்கி பார்க்கிற திமுக நண்பர்களுக்கு நான் இதை சொல்லுகிறேன். உங்கள் மேலே குறை சொல்லணுன்ட்டு சத்தியமாக குறை சொல்லலை. ஆனால் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்க மாதிரி கீழே ஒன்றும் தேனும் பாலும் ஓடலை. உங்கள் கவர்மெண்ட் மிகப்பெரிய சிக்கலை நோக்கி போய்கிட்டு இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க 26 மோடி எப்படி ஆப்கி பார் 400 பாரோ அந்த மாதிரி நீங்கள் வந்து 200+ 26 நமக்கு எதிரிகளே இல்லை, கண்ணுக்கு எட்டின வரைக்கும் நம்ம தான் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு கனவுலகத்தில் வாழாதீங்க. 26 யார் ஜெயிக்கிறா தோக்குறான்றது இப்போ பிரச்சனையே இல்லை. அதை பற்றி இப்போ பேச வேணாம். இன்னைக்கு இருக்க நிலைமையை பாருங்கள். உங்கள் கவனம் பூரா நிர்வாகத்தில் இருக்கணும். மாறா நீங்கள் அடுத்த எலெக்ஷனை பற்றியே இப்போ பேசிகிட்டு இருக்கீங்க. இன்றைக்கி கூட திமுக உயர்மட்ட குழு கூட்டத்தில் சாதனைகளை கொண்டு போய் பேசுங்க. தேர்தல் பணியை இப்பொழுதே இந்த நிமிடமே தொடங்குங்கன்றார் முதலமைச்சர். எப்படி சார் தொடங்குவீங்க? இன்னும் 1.5 வருஷம் இருக்குது சார் எலெக்ஷனுக்கு. அப்போ நீங்கள் கனவு உலகத்தில் வாழ்றீங்க. உங்கள் கவனம் பூரா 26 ஜெயிக்கிறதுல இருக்குது. இப்போ கவனம் அது கிடையாதுங்க. இங்கே நிர்வாகம் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு. எல்லா துறையும் இன்றைக்கி மோசமாக இருக்குங்க. சுகாதாரத்துறையில் எவ்வளோ பிரச்சனை உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஐசியூவில் இருக்குன்னு ஜூனியர் விகடன் கட்டுரை எழுதுறான்.
நம்ம அதை தொடர்ந்து பேச போகிறோம் சார்.
ஆமாம், அதுக்கு பிறகு வந்து டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் 370 கோடி வந்து இன்றைக்கி மறுபடியும் விஸ்வரூபம் எடுக்குது.
ஓகேங்களா?
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. சிவில் சப்ளைஸில் நிறைய ப்ராப்ளம் இருக்குங்க. ஆகவே இவ்வளோ சிக்கல்கள் இருக்கும்பொழுது இதை எதையுமே அட்ரஸ் பண்ணாமல் சாதனைகளை மக்கள்கிட்ட போய் சொல்லுங்கள். இப்பயே தேர்தல் பண்ணி 1.5 வருஷத்துக்கு மேலெல்லாம் தேர்தல் பணி எப்படி சார் தொடங்குவீங்க? கூட்டணி எல்லாம் ஒரு மாதத்துக்கு முன்னால் தான் சார் உருவாகும், அல்லது 2 மாதத்துக்கு முன்னால் உருவாகும். ஆகவே இந்த அரசின் கவனம் என்பது தவறான திசையில் இருந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் ஏதோ ஒரு கனவுலகத்தில் சிலோன்வாங்க, ஒரு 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 கூண்டுக்குள்ளே இவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. கள யதார்த்தம் இவங்களுக்கு தெரியல. எதிர்கட்சி பலவீனமாக இருக்குது. அதை விட ரொம்ப மோசமான சுச்சுவேஷன், மீடியா வந்து திமுக கண்ட்ரோலில் இருக்கிறதால, உண்மையை இடித்து உரைக்க தயங்குறதால 26 வெற்றி உறுதின்னு பேசுகிறாங்க. இன்னைக்கு 26 வெற்றியா தோல்வியான்னு பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஜெயிச்சுட்டு போவாங்க 26, மக்கள் தீர்ப்பு கொடுத்தா ஆள போறீங்க, யார் வேணாம்னு சொல்ல போறாங்க. ஆனால் இன்னைக்கு அதை பேச வேண்டிய நேரமா? இன்னைக்கு அதுதான் முக்கியமா? நிர்வாகத்தில் இவ்வளோ சிக்கல் வந்திருக்காங்க, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது இல்லை. அப்போ இதுக்கு என்ன பதில்? இன்னைக்கு என்ன 2 இன்சிடென்ட் நடந்தது இல்லை? பள்ளி ஆசிரியை கொல்லப்பட்டிருக்கிறார், ஒரு வழக்கறிஞர்
மல்லிப்பட்டினத்தில்
தஞ்சாவூர் மல்லிப்பட்டினம்
கொல்லப்பட்டிருக்கிறார்.
கவனிங்க, போன வாரம் ஒரு டாக்டரு நல்ல வேலையாக தெய்வாதீனமாக போயிடுச்சாரு ஆண்டவ புண்ணியத்தில்.
ஓசூர்ல அட்வொகேட்.
இந்த வாரம் ஒரு வக்கீல் கொலை, ஒரு பள்ளி ஆசிரியை கொலை, ஒரு டாக்டரு, ஒரு வக்கீல், ஒரு ஸ்கூல் டீச்சர். இதெல்லாம் ஐசோலேட்டட் இன்சிடெண்ட்டாக பாருன்னு வாங்க. சரி, இதை ஐசோலேட்டட் இன்சிடெண்ட்டாக பார்க்கலாம். கள்ளக்குறிச்சி கதை என்ன கதை? அண்ணா நகர் பெண் குழந்தை விஷயம் என்ன கதை?
அதுவும் பெரும்பாலான குற்ற சம்பவங்களுக்கு அரசுக்கு ஆதரவாக பேசுபவர்களோட கருத்து என்னன்னா, அதெல்லாம் ஒரு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளின் பேர்ல வந்து நடக்கிற கொலை சம்பவங்கள், இதுக்கு எப்படி காவல்துறை போய் பாதுகாப்பு கொடுக்க முடியும்? ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் எப்படி இப்ப இந்த டீச்சர் இன்சிடென்ட்லேயே கூட அதுதான் சொல்ல,
இதை எப்படி சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா கன்சிடர் பண்ண முடியும் அப்படின்னு.
சரிங்க, அந்த மூணை வைங்க, தனியாக வைங்க. இதில் டாக்டரை வைக்க மாட்டேன். டாக்டர் வந்து ஸ்ட்ரக்சரல் ப்ராப்ளம், டாக்டர் வந்து லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ சம்மந்தப்பட்டதான் அது. அது வந்து ஒரு நோயின் அறிகுறி. அது டாக்டர் விஷயத்தில் வந்து அது தனிப்பட்ட பிரச்சனையாக பார்க்கக்கூடாது. அதில் பல பிரச்சனைகள், பல பரிமாணங்கள் இருக்குது.
இதுல
இருங்க, ஸ்கூல் டீச்சரையும் இந்த வக்கீல் இன்னைக்கு நடந்த கொலையை ஓகே, தனிநபர் ஆசாபாசங்களில் பண்ணிட்டாங்கன்றது ஓகே, நான் ஒத்துக்கிறேங்க, அது சரிங்க. கள்ளக்குறிச்சிக்கு அது 3 வாரத்தில் 2 ஜட்ஜ்மெண்ட்டு. இதுக்கு பதில் சொல்லுங்கள். இது ஐசோலேட்டட் இன்சிடெண்ட்டா? 70 பேர் செத்துருக்கான், 100 பேர் வாழ்க்கையை தொலைச்சிட்டு உட்காந்துருக்கான், ஸ்டேஷன் வாசலில் போட்டு சாராயத்தை விற்றாங்கன்னு கோர்ட்டு காரி துப்புது. இப்போ என்ன பண்ண போகிறாங்க? சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போவாங்க. ஏன் போறீங்க? நடத்துட்டுமே விசாரணையை. மடியில் கனம் இல்லைல்ல, வழியில் எதுக்கு பயம்? அதுக்கு பல லட்சம் செலவு பண்ணி பெரிய பெரிய வக்கீலை கொண்டு போய் நிறுத்துவீங்க. வக்கீலுங்களுக்கு செலவு பண்ணதே பல கோடி இருக்கும். இந்த கவர்மெண்ட்டு தன்னுடைய தவறுகளை மறைப்பதற்காக உச்சநீதிமன்றத்தின் மூத்த நீதிபதிகள், மூத்த வழக்கறிஞர்களுக்கு இந்த 3.5 ஆண்டுகளில் இவர்களுடைய தவறுகளை மறைப்பதற்காகவும் சட்டத்தின் நெடுங்கரங்களிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காகவும் இவர்கள் உச்சநீதிமன்றத்தின் மூத்த வழக்கறிஞர்கள் சிலருக்கு செலவு செய்த தொகை பல கோடிகளை தாண்டும். இன்னைக்கு PMK Balu சொல்லியிருக்காரு, இந்த தீர்ப்பை வரவேற்கிறோம், இந்த அரசு நிச்சயமாக உச்சநீதிமன்றத்தில் அப்பீலுக்கு போகக்கூடாது அப்படின்றாரு. போவாங்க, எழுதி வச்சுக்கோங்க, போவாங்க. அங்கே என்ன நடக்கும் தெரியாது, ஏன்னா அது அன்பிரடிக்டபிள் அரசு, அங்கே எப்படி வேணா நடக்கலாம்.
அப்படி அப்பீல் போறதே வந்து இங்க மடியில் கனம் இருக்கிறதோ அப்படிங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துது.
அதுதானேங்க, ஏன் போறீங்க? இந்த பொன் குழந்தை விஷயத்துல எதுக்கு சார் அதில் அப்பீலுக்கு போனால்? அதில் என்ன சார் இருக்கு? அது தப்பு பண்ண ஆஃபீஸரை தண்டிச்சா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதுவும் அதனால ஒன்றும் திமுக யாரும் குறை சொல்ல போகிறது இல்லையா? அது ஐசோலேட்டட் இன்சிடென்ட், அதுக்கும் திமுக சம்மந்தம் கிடையாது, முதலமைச்சருக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, துணை முதலமைச்சருக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது.
அதுவே ஒரு அரசு,
திமுகன்ற கட்சிக்கும் அந்த அதிகாரி தப்பு பண்ணிருந்து தண்டிக்கப்பட்டா அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. அதை வச்சு இந்த கவர்மெண்ட்டை ரிசைன் பண்ணிட்டு போனி யாரும் கேட்க போறதில்லை. அது ஐசோலேட்டட் இன்சிடென்ட். ஆனால் நீங்கள் போய் காப்பாற்றுறதுக்கு போய் நிற்கிறீங்கல்ல, பல லட்சம் தெரியாது, பல லட்சம் செலவு பண்ணி ஒரு வக்கீலை நிறுத்துறீங்களா?
ஏன்னா அவருடைய கட்சிக்காரராக இருக்கிறாரு அப்படின்ற
அது செலவு ஒரு முக்கியமான விஷயங்க. இதெல்லாம் கவர்மெண்ட் பணங்க. பல லட்சங்களை ஒரு வக்கீலுக்கு கொடுக்குறாங்க, 30 லட்சமோ 50 லட்சமோ கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. சில பேர் 50 லட்சம் தான், சில பேர் 40 லட்சம் தான், சில பேர் 30 லட்சம். 30 லட்சம்னு வச்சுக்கோ கோபி, அது யாரோட பணம்? ஸ்டேட் கவர்மெண்ட் பணம். என் பணம், உங்கள் பணம், இவர் பணம். மக்கள் வரி பணத்தை எதுக்கு அப்படி செலவு பண்ணுறீங்க? யாரை காப்பாற்ற? யாரை காப்பாற்றுறதுக்கு? அது ஒரு தனிப்பட்ட சம்பவம். அது அதில் சிபிஐ விசாரிச்சா என்ன குடிமொழிகிட போகுது?
சிபிஐ விசாரணைக்கு போயிடக்கூடாதுன்னு நினைக்கிற எண்ணத்துக்கு பின்னாடி தமிழக காவல்துறையின் திறனுக்கு ஒரு சவால் அப்படின்ற அந்த இடத்துக்கு போயிடக்கூடாது.
அது அவங்க கொடுக்குற சால்ஜாப் அப்போ ஒழுங்காக இருந்திருக்கணும். இதை பேசும்போது அந்த பொன் குழந்தை விஷயம் உங்களுக்கு ரத்தம் கொதிக்கும். ஏன்னா கொடுமைகளெல்லாம் கொடுமை, குழந்தைகளுக்கு எதிராக இழைக்கப்படுற கொடுமை இல்லையா? உங்கள் வீட்டில் அந்த மாதிரி நடந்திருந்தா, யாராவது ஒரு காவல்துறை நண்பர் ஒருத்தர் வீட்டில், அவங்க வீட்டில் இப்படி நடந்திருந்தா அவங்க எப்படி அதை துடிப்பாங்க? நீ மற்ற தப்பெல்லாம் மன்னிச்சலாம், உன்னை நீ லஞ்சம் வாங்குற, வேற ஏதோ தப்பான காரியங்களுக்கு வந்து நீங்கள் வந்து காசு வாங்கிட்டு அலோவ் பண்ணுறீங்க, அதெல்லாம் கூட மன்னிச்சலாம். ஏன்னா அது சிஸ்டமிக் ப்ராப்ளம். நீ இவ்வளோ வாங்கினா தான் மேலே கப்பம் கட்டணும்வான். ரெண்டாவது அவங்களுக்கான செலவுகளுக்கு அவங்களுக்கு போதிய நிதி உதவி இல்லை. ஒரு ஸ்டேஷனை மெயின்டைன் பண்ணுறதுக்கு போதிய ஒரு இது கிடையாது. அவங்களோட வாகனங்களுக்கான பெட்ரோல் முதற்கொண்டு சரியான ஃபண்டிங் கிடையாது. அதனால் அவன் கையை நீட்டுறான். அதை லஞ்சம்னு கூட சொல்ல முடியாது. அதெல்லாம் மன்னிக்கலாம். இது என்ன, இதெல்லாம் இந்த பாவத்துக்கெல்லாம் எங்கே போய் கழுவ போகிறீங்க? இந்த பாவத்துக்கெல்லாம் உங்களுக்கு மன்னிப்பு உண்டா? அதுக்கு அப்பீலுக்கு போகிறீங்க. சரி, கள்ளக்குறிச்சி இன்சிடென்ட்டு இந்த 5 மாதத்தில் நடவடிக்கை எடுத்து ஒரு சார்ஜ் ஷீட்டை ஃபைல் பண்ணியிருந்தா இன்ட்ரீம் சார்ஜ் ஷீட்டுங்க பண்ணாங்களான்னு தெரியாது. விசிபிளாக யார் மேலே நடவடிக்கை எடுத்தாங்க? இதெல்லாம் அங்கே பேசியிருக்காங்கல்ல. இதுக்காக ஓட்டு போட்டாங்க? இதுவா திராவிட மாடல்? இல்லை, மனசாட்சியை தொட்டு சொல்லட்டும் காவல்துறை நண்பர்களும் மாநில அரசும் முதலமைச்சரும். ஒரு சுட்டு விரல் மற்றவனை கை காமிக்கும், 3 விரல் உன்னை காமிக்குதுன்னுவாங்க. அவ்வளோ பேசுனீங்கல்ல எடப்பாடியை, நீங்கள் எங்கே வந்து நிற்குது இது? சாத்தான்குளம் கஸ்டோடியல் டெத்து மாதிரி நிறையா நடக்குதுங்க. சாத்தான்குளம் கஸ்டோடியல் டெத்துக்கும் அண்ணா நகர் பெண் குழந்தை விஷயத்துக்கும் என்ன வித்தியாசம்? அதுக்கு அவ்வளோ பேச்சு பேசுனீங்கல்ல, கரெக்டு, நீங்கள் சொன்னது கரெக்டு. இன்றைக்கி எதிர்கட்சி பலவீனமாக இருக்கும், உங்கள் வண்டி ஓடுது,
அங்க மரணம் நிகழ்ந்திருக்கு, இங்க நிகழலை, அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
ஆனா அட்டாக்ன்றது நடந்திருக்கு.
ரெண்டும் ஒன்று தானேங்க, என்ன பெரிய வித்தியாசம்? அப்போ ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறல தானே.